வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. ஆடுகள் வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. கோழியே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்காட்டி விற்பனை அதிகமாக இல்லைன்ட்டாங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். எடுத்தோடனே உள்ள பார்த்தோம்னா இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை.
பேச்சாளர்
அவர் தான் பேச்சாளருங்களா?
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
பாஞ்சு எப்படி கொண்டு வந்தேங்க?
எத்தனை உருப்படி கைவசம் இருக்குங்க?
கைவசம் இன்னும் 10 ரூபாய் இருக்குதுங்க.
என்ன காரணம் இன்னைக்கு எல்லாம் தேகமா கிடக்கு?
ரொம்ப ஸ்லோவா இருக்குதுங்க இன்னைக்கு.
ஸ்லோவாவே இருக்கு.
ஆமா,
இது வந்து என்ன ரேட் வருது இந்த கடை?
இந்த கிடா 17 ரூபா சொல்றாங்க, 12 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
12 ரூபாய்க்கு கேக்குறாங்களா? கறி கடையே போட்டோம்னா விற்பனை ரேட் வர மாட்டாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்கு.
இது போக வேற இதெல்லாம் உங்களுதா?
இந்த குட்டியெல்லாம் நம்மளுக்கு தானுங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அது 2 குட்டியானுங்க 7 ரூபாயே கேட்குறாங்க, 2 குட்டி.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து 7 ரூபாய்க்கு.
ஆமாங்க,
பால் குட்டி 4 ரூபா 5 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு
விற்கிதுங்க. ஆனால் இங்கே விற்க மாட்டேங்குதுங்களே.
உள்ள விற்க மாட்டேங்குது.
இந்த ஆடுகள்லாம் 6 ரூபாயா தான் கேட்குறாங்க.
6 ரூபா ரேஞ்சுக்கு தான் கேட்குறீங்க.
ஆமாம், அந்த 4 பெரிய ஆடுனாலும்
இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
கான்டாக்ட் பண்றது இல்லைங்களா? என்னங்க சொல்றீங்க? அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
நம்பர் 98ங்க 43 47 28 72.
சரி ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா அண்ணா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? அவரு
எடுங்க அவரே வச்சுட்டு. ஏய் நம்மளுக்கு தெரியாதுப்பா, நம்மளுக்கு
அட என்ன விலைன்னு மட்டும் சொல்லுங்க. உங்களை எல்லாம் காமிக்கல.
இல்ல நீ காட்டுறதுனால இல்ல, அவருக்கு தெரியும். அவரு உலகமே காட்டுல மூஞ்சி வரல, மூஞ்சி வெக்கப்படாதுண்ணா, வெக்கப்படாத அழகா இருக்கானா.
என்ன எல்லாம் விடுங்க விடுங்க, வேண்டாம். என்ன ரேட்னா வருது?
22 ரூபா ஜோடி.
ஜோடி 22 ரூபா. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குமா? ஆடா
8 மாசம்.
8 மாசமான கடை. ஜோடி வந்து 22 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா. இப்படி இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
ஜோடி 13 ரூபா வருதுண்ணா.
13 ரூபா. இது எத்தனை மாசம் கடை இருக்கும்?
கடையில் பிறவிக்குது.
பிறவு எல்லாமே எத்தனை மாசம் பிறவியா இருக்கும்?
ஆமாங்க, ஒரு 6 மாதம் பிறவியாக இருக்குங்க.
6 மாசம் குட்டி.
ஆமாங்க
ஜோடி 13 ரூபா சொல்றீங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே. இதெல்லாம் இது உங்களுக்கு தானா?
பையன் மேனேஜர் பேருங்க.
அப்பா அப்பா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
டிஎன் 10ல
டிஎன் பாளையம். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது இன்னைக்கு?
சம்பளம் தானே.
சம்பல் தான்.
33 போயிட்டு வந்தா 32 அப்படியே ஒன்றே ஒன்று வச்சிருக்குது.
ஒண்ணு ஒண்ணுதான் வித்துருக்கு. இன்னைக்கு ஆடு வரது அதிகமா இருக்க மாட்டிருக்கு. சின்ன பையன் தாங்க பேசுறா, அப்படி பெரியவங்களை கேட்டா பேச மாட்டேங்கிறாங்க. சரி, அப்ப நீங்களே சொல்லுங்க.
நாங்கள் 10 ஆடு கொண்டு வந்தோம் குணத்துறாங்கடையிலேருந்து, கவுந்தப்பாடி குணத்துறாங்கடையிலேருந்து. குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 ரூபா போகும்.
20,000 ரூபா போகும்.
20,000 ரூபா போகும். ஊருக்காட்டில் போனால் 10,000 8,000 10 கிலோ வந்தால் கூட யார் கொடுக்குறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே வந்தால்
இன்னைக்கு எல்லாமே மந்தமா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க ஆட்டு, ஆமாங்க ஆட்டுக்கு 2,000 ரூபா போகும்.
கோழி சந்தையிலும் வியாபாரம் இல்லைங்கிறாங்க. 2000 ரூபா நட்டமாகுது. நீங்க இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் இன்னைக்கு 10 உருப்படி கொண்டு வந்தோம்.
இந்த செம்மறி எல்லாமே உங்களுக்குங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இதெல்லாம் வந்து 7,000 கொடுத்துருக்குது.
7,000 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஆமாம்,
அதுங்க
அதெல்லாம் 9,000 வாங்கினது 7,000 கொடுத்துருக்குது.
9 ரூபாய்க்கு வாங்கினா 7,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு
ஆமாம்,
சந்தை வந்துருக்கீங்க.
அப்படி சொன்ன பட்டு பட்டு கொஞ்சம் இதாக இருக்க
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவாசி எந்த நேரம் 10 20 உருப்படி வச்சுட்டே இருப்போம்.
இல்லை, உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
97 157 40 470
40 490 70.
70. ம்.
சரி, ஓகேண்ணா. எந்த ஊருங்க?
கவுந்தப்பாடியிலேருந்து பவானி ரோட்டில் குணத்தூரான் கடை.
சரி, ஓகேண்ணா.
ஆ.
அப்படியே பார்த்தோம்னா பெரிய சைஸ்ல செம்பரி கொண்டாந்துருக்காங்க. ஜி, இதெல்லாம் என்ன ரேட் வருது?
அப்படியே 16 ரூபா சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொன்றும் 16.
ஒவ்வொன்றும் 16 ரூபா சொல்லுது.
எத்தனை பல் தரத்தில் இருக்கு இதெல்லாம்?
பல்லு போடாத குட்டிண்ணா.
பல் போடாத குட்டியா? என்னையா சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா, பல்லு போடாத குட்டி தானே.
பல் போடாம இவ்வளோ ஹைட்டா இருக்கா?
ஆமாங்க, பெருவெட்டு குட்டிண்ணா.
இது எந்த ஏரியா குட்டிங்க?
இது மேச்சேரி குட்டிங்க.
மேச்சேரி குட்டி. ஒரிஜினல் லைனேஜ் பிரீடா?
ஆமாங்கண்ணா.
பல் போடாத தரத்தில் இருக்கு. எத்தனை கிலோ உயிரோட வருங்க?
உயிரடைக்கு 35 கிலோ வருங்கண்ணா ஒவ்வொன்று.
35 கிலோ ஒவ்வொன்று வரும். ஆவரேஜா 16 ரூபா சொல்றீங்களா?
அப்படியே ஆவரேஜாக 16 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அனுசரிச்சிடலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
இந்த மாதிரி நல்ல பெருவிட்டுறதுல ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அண்ணா குட்டி நம்ம வாங்கி தானே கொடுக்குறோம், சேல் எடுக்கிறோம்.
வாங்கி தான் கொடுக்குறோம்.
ஒன்றும் பெருசாக இல்லைண்ணா.
அப்ப சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
வார வாரம் ரெகுலரா வந்துருவீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா.
சரிங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
சத்தியிலேருந்து வரேங்க.
சத்தியிலிருந்து. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
15 உருப்படி கொண்டு வந்தேங்க. 4 உருப்படி தான் விற்றங்க.
4 தான் சேல் ஆயிருக்கு.
ஆமாங்க, இன்னும் 14 உருப்படி இருக்குதுங்க. ஆ,
எல்லாமே அறுப்புக்கு ஆகுற மாதிரி ஆடு.
அறுக்கிறக்காக தான் விற்கிறக்கு தானுங்க, சேல்ஸு தானுங்க.
இதெல்லாம் ஒன்று என்ன ரேட்னா வருது?
7.5லேருந்து 10 ரூபா மட்டும் வருதுங்க.
7.5லேருந்து 10 ரூபா மட்டும்.
ஆமாங்க.
உயிரடை கறியடை
கறி வந்து 700 ரூபாய்ங்க.
இல்லை இல்லை, வெயிட் எவ்வளோ வெயிட் வருங்க?
வெயிட் வந்து 15லேருந்து 17 மட்டும் வருங்க.
15 to 17 kilo வரும்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே. இந்த மாதிரி ஆடுகள்லேயே கடை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, அனுப்பலாங்க.
பெரிய பெரிய கடை வேணா அப்படியே உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
ஆ, அனுப்பலாங்க. ஆ, தர முடியுங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
94 43 87 27 81.
சரி, ஓகே.
பரவாயில்லைங்க. ரோட்டில் படத்தான் செய்யுங்க, அது கோவப்பட்டா.
அப்படியே பெரிய பெரிய ஆடுகள் வரத்து இருக்கு.
எடுங்க, இன்னைக்கு வந்து நிலவரமே இல்லைங்க.
சரிங்க,
அவர் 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 மயக்க மாட்டாங்க.
அவர் மைக்கு மாட்டுறதா?
6 ரூபா 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க கடாய்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு இரவு ஒன்று வந்துங்க 10 ஆடு விற்றுருக்குது.
இருக்கு எல்லாமே பெரிய பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகளாட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
இது சேலம் கருப்பா?
இல்லைங்க சார், வெளியூர் ஆடு.
வெளியூர் ஆடு. என்ன ரேட்டு வருது?
இதெல்லாம் 6 ரூபா 7 ரூபா வருதுங்கண்ணா.
6 ரூபா 7 ரூபா தான்.
ஆமாங்க ஆமாங்க.
எல்லாமே கடாயா? கடாயா 6 ரூபா 7 ரூபாய்னா பரவாயில்லையே, அதுக்கே கேட்க மாட்டேங்கிறாங்களா?
அதுக்கே ஏக்க மாட்டேங்கிறாங்க. விலை கேட்டால் கொடுக்கறக்கு.
சரி, அதெல்லாம்
அதெல்லாம் 5 ரூபா வருங்க.
5 ரூபா ரேஞ்சு போயிரு.
ஆமாங்க.
சொல்ற விலையை பார்த்தா எனக்கு நம்புற மாதிரியே இல்லையே.
அண்ணா அதுக்கே விற்பனை இல்லையேண்ணா. மணி வேறு 9 மணி ஆச்சு, இன்னும் ஆடு இத்தனை ஆடு இருக்குது.
மணி 9ல போய் 7:30 8 தான் இருக்கு.
8 மணி அண்ணா, 8 மணி வரைக்கும் இன்னும் ஆடு விற்க மாட்டேன்.
8 மணிக்கு நேரம் எல்லாம் வித்து போட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படிங்கிறியா?
ஆடே ஒருத்தர் விற்பனை.
ஆடு வரத்து அதிகமா இருக்க மாட்டேங்குது.
அவர் வேணா விற்று போட்டாருங்க. அவர் வேணா வித்துட்டாரு போகிற ஆடும்.
அவர் வித்துட்டாரு.
டீ சாப்பிட்டுக்கிறாரு பாருங்க.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லைங்க, சந்தை வந்தால் வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகேம்மா. அண்ணா வணக்கம். இந்த ஆடு என்ன ரேட்டு வருங்க? 4 ரூபாய்னா முடிக்கலாம்.
4000
இது எப்படி வளர்ப்புக்காகமா இல்லை அறுப்புக்கா?
அறுப்புக்கு தான்.
அறுப்புக்கு தான் ஆகுது. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது? ஒண்ணு கொண்டாந்து அதை அப்படியே கையோட நிக்குது. சரி சரி சரி, ஓகேண்ணா. இல்லை, இன்னைக்கு விற்பனை மந்தமா இருக்கு, அதனால ரெஸ்பான்ஸ் கழுவு கழுவுன்னு கழுவுறாங்க. என்ன நடக்குது? டேய், ஆடு எல்லாமே அப்படியே தேக்கமா கிடக்க மாட்டிருக்கீங்க.
அதெல்லாம் ஆடு சம்பளங்க.
சம்பளம் இன்னைக்கு விற்பனை இல்ல,
இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரமே இல்லை.
வியாபாரம் மந்தமா போகுதுங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே, அப்படியே அந்தல போயிடுறேன். பெரிய பெரிய ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு, ஆனா விற்பனை வந்து இல்ல. ஆடி மாசம் முடிஞ்சுது, அப்படியே லாக் ஆன மாதிரி போயிட்டு இருக்கு. செம்பரியிலே பெரிய பெரிய ஆடுகள் எல்லாமே. இது வீடியோ எடுத்துக்கலாமா? நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கேன் பிள்ளைங்க.
ஏன் பாளையம். எல்லாமே பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகள்.
ஆமாங்க, பெரிய தரம் தான்.
எப்படி வளர்ப்புக்காகமா அறுப்புக்கானா?
அறுப்புக்குண்ணா.
அறுப்புக்கு தான் ஆகும்.
ஆமாங்க.
கருப்பு ரெண்டு ரெண்டு பழுத போட்டுருக்கீங்களா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு உள்ள தாங்க.
பெரிய சைஸா இருக்குது.
ஆமாங்க, பெரிய சைஸ் தாங்க.
இந்த ஏரியா ஆடுங்களா இல்ல
இல்லைங்க, இங்கே தான் வாங்கினது, லோக்கலில் தாங்க.
லோக்கல் தான்?
ஆமாங்க.
எத்தனை கிலோ கறி எடை வருது?
25 கிலோ வருங்க.
25 கிலோ கன்ஃபார்ம் ஆவரேஜா விழுகும்.
ஆமாம், 25 கிலோ. ஆமாங்க.
ஒவ்வொன்றும் என்ன விலை சொல்றீங்க?
விலை 20 ரூபா சொல்லுதுங்க.
20 ரூபா சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்கண்ணா?
ஆமாங்க. 16 17 வரைக்கும் விற்றுருக்குதுங்க.
16 17 மட்டும் கேக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க. விற்றுருக்கு, 5 குட்டி விற்றுருக்குதுங்க.
5 குட்டி சேல் ஆயிருச்சு.
ஆமாங்க.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
11 உருப்படிங்க.
11 கொண்டாந்து 5 சேல் ஆயிருச்சு. இது மட்டும் தான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க.
ஓகே, இதே மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
நம்பர் சொல்லி, நம்பர் சொல்லுங்க, ஒரு நம்பர்.
96 55 515 515. பேருண்ணா? முருகன், டிஎன் பாளையம், கேஎன் பாளையம். சரி ஓகேண்ணா. எந்த ஏரியாவில் வருங்க? கெம்மநாயக்கம்பட்டி. சரி ஓகே. அப்படிக்கா காமிச்சிட்டே போயிடுவோம். ஆடு நாட்டு வெள்ளாடாட்டு இருக்கு, நல்லா பார்க்குற அம்சமா இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? 7 ரூபா சொல்லுவீங்க. விரதலுங்களா? விரதல் ஆடு 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ்ல ஒரு கடை நிக்குது. அப்படிக்கா உள்ள போனோம்னா எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. பெரிய கடை. ஏங்க இது என்ன போன வாரம் வந்ததா? என்ன ரேட்டு சொல்றாங்கண்ணா? 35 சொல்றீங்க. போன வாரம் கொண்டாந்த கடை. அது போன வாரம் வந்ததானாட்டு இருக்கு. அது அதே ரேஞ்சு தான் வருதுங்களா? அதே ரேஞ்சு தான். சரி ஓகேண்ணா. நாட்டு வெள்ளாட்டுலேயே நிறைய பெரிய பெரிய ஆடுகள் வந்திருக்கு. பெரிய சைஸ் கடை.
மேல ரெண்டு ரேட் தானே? 100 மேல 100 தான் கேட்டது.
100.
100 எடுத்துக்கிறீங்களா? நீ 8000 கொடுத்தாருன்னா போதும். ஏனுங்க, நீ 8000 கொடுக்கும்.
அது மும்முரமா விலை பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ, 8900 ரூபாய் மேனியை வாங்குது. 8100 கொடுத்தா
சரி இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? சரி என்ன விலை வரும்? விலை சொல்ற கூட கண்டிஷன் இல்லையா? அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதா வியாபாரம்? 10,500ங்களா ஒவ்வொன்றும்?
ஆமாங்க, ஒவ்வொன்று.
சரி சரி. இன்னைக்கு ரொம்ப சம்பளம் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு சம்பளம் பாட்டு. ஆமா, இன்னைக்கு பாட்டு சம்பளம்.
ஆடி மாசம் முடிஞ்சோடனே அப்படியே படுத்துருச்சாட்டு இருக்கு வியாபாரம் எல்லாம்.
ஆமா, படுத்துருச்சுங்க. இதுக்கு ஒரு குட்டிக்கு 1000 ரூபா போகுதுங்க, நட்டத்தில் போகுது.
1000 ரூபா நட்டத்துல போகுது. சரி ஓகேண்ணா. ரெகுலரா பேசுறவர் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காரு. அதனால அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம்.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கம்முன்னு போட்டாலும் கொண்டு போங்க, ஊர் பட்டெல்லாம் இருப்போம்.
லாபம். அண்ணா இந்தாங்க.
வந்து போட்டுருங்க, போட்டிங்க போட்டிங்க போங்க. நீங்கெல்லாம் கொல்ல பணம். நீ வந்து 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். முன்னாடி 5100 ரூபா கொண்டு வந்து கொடுத்துருவானு. உடையெல்லாம் முடிச்சாச்சு. உடை பிடிக்கிற 100 ரூபாய் மிச்சம் உங்களுக்கு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் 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 அண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படின்னா போகுது?
இன்னைக்கெல்லாம் அமோகமான விற்பனை அப்படியே நிக்குது ஆடுக்கு வச்சு. ஆமாங்க, சுத்தமா விற்பனை கம்மி, விற்பனை கம்மி. கொண்டு வந்து விற்கிற கொண்டு வந்து இருக்கிறோம், பரவாயில்ல நிக்கிறோம்.
ஆடு வாங்குறதுக்கு ஆள் இல்ல.
வாங்குறதுக்கு ஆளுகளுக்கு காணோம், வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க.
ஆடி மாசம் முடிஞ்சோடனே ஆள் சந்தைக்குள்ளேயே வரலையே இருக்கு.
ஆளுங்க ஒருத்தர் ஆளு நடமாட்டமெல்லாம் இருக்குது. வாங்குறதுக்கு நோக்கத்துல வரல ஆளுங்க.
வாங்குற நோட்டத்திலேயே வரல. சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டு போலான்னு தான் வந்திருப்பாங்க.
சுத்தி பார்த்துட்டு கிரண அந்த சாப்பாட்டு கடையில விட கூட்டம் அதிகமா இருக்குது. ஆமா, அதை கியூல நிக்கிறாங்க. இங்க சும்மா வேடிக்கை பார்க்குற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி, இப்ப கையில் இருக்க ஆடெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
கையில் இருக்கிற ஆடுகள்லாம் 7 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்சுங்க.
எல்லாம் கிடாய்ங்களா?
நல்லா கிடாய்ங்க, உட பிடிச்சி கிடாய்.
எல்லாம் கிடாய் எல்லாமே உட பிடிச்சது.
ஆமாம், நல்லா உட பிடிச்சி கிடாய்.
8 ரூபா ரேஞ்ச்
8 ரூபா ரேஞ்சு.
கேட்கறக்கா ஆள்
8 ரூபா ரேஞ்சு கேட்கறக்கு ஆள் இல்லை இப்போ.
கேட்கறக்கா?
ஆமாம், நீங்கள் என்ன செய்யுங்க, என்னை கான்டாக்ட் பண்ணல.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இந்த சந்தைக்குள்ள வந்தால் கான்டாக்ட் பண்ணிக்கல, ஊருக்குள்ள வந்து பண்ண முடியாது.
சந்தைக்கே வந்து வாங்கிக்க அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே. ஏன் போன வாரம் கொண்டாந்த கடாயை அப்படியே திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்க மாட்டிருக்கு.
போன வாரம் கொண்டதெல்லாம் நான் வித்து போட்டேன் ஆட்டுக்கு 2000 தள்ளி. இந்த வாரம் 5000 தள்ளி விற்கிறதுக்கு வீ கொண்டு வந்துருக்குறாங்க. அதுக்கே கேட்கறக்கு ஆள் இல்லை இப்போ. ஆமா.
சரி ஓகேண்ணா.
ஏய்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோயிலுக்காண்ணா, கோயிலுக்கு கடை வாங்கியிருக்காங்க. 2 கடை வாங்கியிருக்காங்க. ரெண்டு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணா இருங்க. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கள்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் இங்கே பக்கத்தில் தாங்க.
பக்கத்தில் தான் வந்து 2 கடை வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா வாங்குனீங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க ரெண்டையும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் 20 ரூபாய்ங்களா?
ஆமாங்க. ஆமாங்க. இல்லை இல்லை, ரெண்டு.
ரெண்டும் சேர்ந்து.
ஆ, ரெண்டு 20.
என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஃபைனலா?
நாங்கள் 17க்கு.
17க்கு.
7.
விலை பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க.
எத்தனை கிலோ விழுங்கண்ணா கறி?
அது நமக்கு தெரியாதுங்க. ம்.
கறி தெரியாது. எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
இங்கே பக்கத்தில் சின்னதாக ஒரு கோயில்.
சின்ன கோயில், ஊர் கோயிலுக்கு.
ஆ, ஆமாம், ஒரு கோயில்.
எப்படி விலை? இங்கே வெளி சந்தையோட இந்த சந்தை விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. அண்ணா இது உங்களுதா?
ஆமாங்க, வாங்கினேங்க.
வாங்கியிருக்கீங்களா? ஆடு வளர்த்துக்கு
இல்லைங்க, சாமிக்கு வெட்டுறதுங்க.
சாமிக்கு எக்ஸ்ட்ரா கறிக்கோசரம் வெட்டுறதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அந்த ஆடு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா வாங்குனீங்க?
அவங்க 10,000 சொன்னாங்க, நாங்கள் 8,000க்கு வாங்கினோங்க.
8000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, 4 பல்லுங்க.
பல்லு எத்தனை பல்லு இருக்குண்ணா? 4 பல்லு.
அதனால தான் விலை அதிகங்க.
அதனால விலை அதிகம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. எத்தனை கிலோ கறி விழுகுண்ணா இதில்?
10 கிலோ விழுகுங்க.
10 கிலோ விழுகும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்போ அது போக எக்ஸ்ட்ரா கடை ஒன்று வாங்கியிருப்பீங்க.
இல்லைங்க, இது ஒன்றே தானுங்க.
இது ஒன்றே தான்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
சரிங்க.
எந்த ஊருக்கு கொண்டு வரீங்க?
வெட்டைங்கனர்.
வெட்டைங்கிணறு.
ஆமாங்க.
சரிண்ணா.
சரி.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல 2 கடை வாங்கியிருக்காங்க. பேசுகிறாங்களா இல்லையான்னு தெரியல, கேட்போம். அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா? கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
கோயிலுக்கு
கோயில் கடை வளர்த்துருக்குங்களா வெட்டுறக்கா?
வளர்த்துருக்கு வளர்த்துருக்கு.
வளர்த்தி வெட்டுறக்கு. சரி சரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்கண்ணா?
ரெண்டு 15 ரூபா.
ரெண்டு 5 ரூபா. உள்ள கேட்டால் ரொம்ப கம்மி ரேட்டு சொல்றாங்க, நீங்க 5 ரூபா சொல்றீங்க.
கம்மி ரேட்டு இல்லைங்க, கொடுத்து தான் வாங்கினேன்.
5 ரூபா வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க சொன்னது இது 9 ரூபா சொன்னாங்க, அது 8.5 சொன்னாங்க.
ஆ சரி சரிங்க.
அப்புறம் இது 8 ரூபாய்க்கு வாங்கினேன், அது 7 ரூபாய்க்கு வாங்கினேன்.
7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ, பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
எப்படி விலை பரவாயில்லைங்களா? விலை பரவாயில்ல.
நேற்று வாரத்துக்கு இந்த வாரம் சம்பல்.
இந்த வாரம் சம்பளம், நீ அடுத்த வாரம் இன்னும் சம்பளம் ஆயிரும். ஏன்னா ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு இல்லைங்க, நீ போக போக இன்னும் சம்பளம் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், ஆடி முடிஞ்சிருச்சு. ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அது போக ஆடுகள் வந்து தேக்கம் அதிகமாக இருக்குது. 14 ரூபா 15 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கிற, கேட்குற கம்மியாக கேட்குறாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிருவோம். இன்னைக்கு வந்து விற்பனை வந்து ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்கு. அப்படியே அண்ணன் கோவப்படுறாரு, என்னென்ன களவு போறாருன்னு தெரியல. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்குங்களா விற்பனை ரொம்ப கம்மிங்க.
ரொம்ப கம்மி,
போன வாரத்துக்கு இந்த வாரம் ஆட்டுக்கு 5000 ரூபா கம்மிங்க.
5000 ரூபா கம்மியாகுது.
ஆமாம், கடைக்கு 5000 கம்மிங்க.
ஆடி மாசம் முடிஞ்சோடனே அப்படியே மந்தமாயிருச்சுங்களா?
ஆடி மாதம் முடிந்து ஆவணி பிறந்ததுங்க. வியாபாரி கூட்டம் அத்தனை பேர் லாக் ஆயிட்டாங்க.
லாக் ஆகிட்டாங்க.
ஆமாம்,
ஆடு வரத்து அப்படியே கிடக்க மாட்டிருக்கு. நிறைய ஆடு வந்திருக்கு, விற்பனை இல்லை.
இன்னைக்கெல்லாம் ஆடு விற்பனையே இல்லைங்க.
நீங்க இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
எல்லாம் அப்படியே இருக்கு.
விற்பனை எப்படி போகுது?
நம்மளது 100 கொண்டு வந்து 3 ஆடு விற்றுருக்குதுங்க.
3 ஆடு தான் வித்துருக்கு.
ஆமாம், செலவுக்கே ஆகாது 3 ஆட்டை.
சொந்தத்துக்கே கட்டுப்படி ஆகாத.
என்ன பண்ணுறது, நிலைமை அப்படி இருக்கு.
சரி, இந்த மாதிரி நிலமை அப்படி போகுது. நீ அடுத்த வாரம் மாறுபடும்.
அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
ஓகே.
எல்லாமே அப்படியே மந்தமா, ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. குண்டப்பன் தம்பி. அப்படியே இங்க பார்த்தோம்னா பெரிய கடாய் ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த கடை என்ன ரேட்டு வரும்? கதிர் களஞ்சியமா. ஆனா அந்த கடை என்ன ரேட்னா வரும்? 20 ரூபா வரும். இங்க ஆள் இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்காரு. எத்தனை கிலோ உயிரோட வருங்க? சரி சரிங்க, சரி ஓகே. இந்த குட்டியெல்லாம் உங்களுதா? இதெல்லாம் 6 மாச குட்டி இருக்குங்களா?
6 மாதம் 3 மாதம் குட்டிக்கலாம்.
3 மாச குட்டி. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இது எல்லாம் கருப்புட்டி பார்த்தா 5க்கும் போகும், 6க்கும் போகும், நான் 5 வெற்றிலைன்னு 5க்கும் போகும். அதெல்லாம் விற்பனையே இல்லைங்க சுத்தமாக.
ஒவ்வொரு விற்பனை மந்தமா போகுது.
இன்றைக்கெல்லாம் சுத்தமாக விற்பனை இல்லைங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஓ பண்ணிக்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவாசம் கேட்டால் அப்புறம் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு வாரம் டைம் கொடுத்தா வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கி கொடுத்துடலாம். எத்தனை வேணாலும் வாங்கலாம்.
ஓ வாங்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் நம்ம 96 29 20 88 02.
02. பேருண்ணா?
பேர் நாகராஜ்.
நாகராஜ். சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இதில் பார்த்தோம்னா நீங்க எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்க ஆடுகள்லாம்?
நான் ஈரோடுலேருந்து வந்திருக்கிறேங்க. ஈரோடு நசினி விட்டேன்.
நசீனூர்கிட்ட இருந்து.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
20ண்ணா.
20. விற்பனை எல்லாம்
ஒரு 10 குட்டி கொடுத்தா 10 குட்டி இருக்கு.
இன்னும் 10 குட்டி கைவசம் இருக்கு. இதெல்லாம் எப்படி கடாயா?
ஆமாங்கண்ணா. இது கிடாய், இதெல்லாம் பிறவைங்கண்ணா.
இது கடாயி, இங்க இருக்கிறது பூரா பிறவை.
இதெல்லாம் பிறவைங்க, இதெல்லாம் கிடாய்ங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது பிறவை எல்லாம்?
ஆனால் அதெல்லாம் ஒரு 7 ரூபானா கொடுத்துர்லாங்க.
7 ரூபா ரேஞ்சு வரும்.
ஆ, கறி ஒரு 10-11 கிலோ வரும்.
10 கிலோ வரும். இது இந்த கடாயெல்லாம்
இதெல்லாம் கிடாய்ங்கண்ணா. இதெல்லாம் 9,000 ஆகுதுங்கண்ணா.
9 ரூபா வருது.
பெருசு 9,000, சின்னதெல்லாம் 8 ரூபா வருதுங்க.
8 ரூபா ரேஞ்சு வருதா?
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. பல்லு போடல, இன்னும் பல் போடல.
பல்லெல்லாம் போடலிங்கண்ணா.
ஒரு 1.5 வருஷம் கடாய் இருக்குமா?
ஆ பல். ஆமாம், இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம்
1.5 வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
கருப்பு கடாய், சுத்தமான கருப்பு கடாய்.
கருப்பு.
ஆமாம், நாட்டுக்குட்டிங்க.
இதுல பெரிய பெரிய கடைகள் வேணாலும் கிடைக்குமா?
ஆ, எல்லாம் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எல்லா ரகமும் வாங்கி. 6369920380.
20 ஊரு
380. நசினூருங்க, ஈரோடு.
மசீனூர். உங்க பேரு?
கதிர்வேல்.
கதிர்வேல்.
ஆமாம், ஓகேங்க.
சரி, ஓகே. ஆடுகள் பூராமே தேக்கமாக தான் கிடக்குது. எல்லாம் தரமான பெரிய பெரிய சைஸ்ல ஆடுகள் வந்திருக்கு. விலை வந்து நார்மலா தான் போயிட்டு இருக்கு. ஆனா விற்பனை தான் இல்லை.
மெதுவாக கொடுத்துடலாம்.
அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். இதுக்கு மேல உள்ள போனோம்னா ஒவ்வொருத்தர் கழுவி கழுவி ஊத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஆடுகள் வந்து ரொம்ப விற்பனை மந்தமா போறங்காட்டி பதிவு இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்ன வளர்ப்பு குட்டியில இறங்கிட்டு அப்படி இருக்கு. இது என்ன ரேட்டு வரும் ஒவ்வொன்று?
நான் 6 ரூபாயே சொன்னேங்கண்ணா.
6 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ம், 5 ரூபாயே கேட்குறாங்க.
5 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
அவ்வளோதான் வருங்கண்ணா.
3-4 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு 10 குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா. 6 கொடுத்துட்டேங்க. நான் 4 தான் மிச்சம் இருக்குங்க.
4 மிச்சம் அப்படியே நிக்குது.
கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் இன்னைக்கு மந்தமாக தான் இருக்குங்க.
சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நான் சதீஷ்குமாருங்கண்ணா. நான் பெருந்துறைங்க. மொபைல் நம்பர் 900 39 82 082ங்கண்ணா.
சரி, ஓகே.
ம்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே காமிச்சிடலாம். இதுக்கு மேலே உள்ளே போயிட்டு இருந்தோம்னா கழுவுவாங்க. ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட நிறுத்திடலாம் நண்பர்களே. செம்பரி குட்டிகளும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாக்கில் தான் இருக்குது. அதுலேயும் விற்பனை எதுவும் இல்லையாட்டிருக்கு. அப்படியே தேக்கமாகவே கிடக்கு. ஓரளவுக்கு தான் மூவிங் ஆயிருக்கு. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.